பிப்ரவரி பத்தொன்பது இன்றைய புனிதர் கான்ராட் என்பவர் உடலிறக்க நோய் உள்ளவர்களுடைய பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு கலேண்டெஸ்கோ நகரில் பிறந்தார். புனித கான்ராட் செய்த பிழைக்கு மனம் வருந்துவதும் அனைவரையும் புனித வாழ்வுக்கு வாழ அழைப்பு விடுப்பதுமே தன்னுடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு வாழ்ந்தார். தன்னுடைய நாட்டின் முக்கிய பிரபுக்களின் நடுவில் வாழ்ந்த அவர் செல்வ செழிப்போடு தன்னுடைய வாழ்வை முன்னெடுத்தார். தான் வாழ்ந்த காலத்தில் மக்கள் அனைவரும் தூய்மையாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலே செயல்பட்டதனால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார். இருப்பினும் ஆண்டவர் மீது கொண்ட அதீத பற்றினால், செயல்பாட்டினால் தன்னுடைய வாழ்வை எடுத்துக்காட்டாக மாற்றிக்கொண்டார். இவர் பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் இணைந்து துறவியாக பணியாற்றிய விதம் பல்வேறு நிலைகளில் வாழ்ந்த மக்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் அமைந்தது. ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்வதில் அதீத பற்றும் ஈடுபாடும் கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தூய்மையான உள்ளமும் உள்ள உறுதிப்பாடுமே ஒருவரை வளர்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.